மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளைக்குரிய அனுதின தேவ மன்னாவாக எசேக்கியேல் பதினொன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். அவர்கள் என் கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களை கைக்கொண்டு அவைகளின்படி செய்ய நான் அவர்களுக்கு ஏக இருதயத்தை தந்து அவர்கள் உள்ளத்தில் புதிய ஆவியை கொடுத்து கல்லான இருதயத்தை அவர்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை அவர்களுக்கு அருளுவேன். எனக்கன்பான தேவச்சனமே, தேவ வார்த்தைகளை அவரது கற்பனைகளை கேட்கவும் அதை உங்கள் இருதயத்திலே பதிய வைக்கவும் அதன்படி நடக்கவும் செய்வீர்களேயானால் ஆண்டவர் செய்கிற மிக மிக முக்கியமான ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், உங்களுடைய கல்லான இருதயத்தை அவர் எடுத்து போட்டு நவமான புதிய இருதயத்தை அங்கே சிருஷ்டிக்கிறார். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்கள். யாக்கோபு ஒன்றாம் அதிகாரத்திலே இருபத்தி ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, உங்கள் அழுக்கையும் கொடிய துர்க்குணத்தையும் ஒழித்துவிட்டு உங்கள் உள்ளத்திலே நாட்டப்பட்டதாய் உங்கள் ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமை உள்ளதுமாயும் இருக்கிற வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று வேதம் நமக்கு அறிவுறுத்துகிறது. அப்படி நாம் நம் இருதயத்திலே படிந்திருக்கிற அழுக்கையும் கொடிய துர்க்குணத்தையும் ஒழித்துவிட்டு தேவ வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த வார்த்தைகளை உணவைப் போல உட்கொண்டு நம் இருதயத்திலே நாம் பதிய வைத்து நாம் அதை பொக்கிஷம் போல காத்துக் கொள்ளும் போது நம்முடைய இருதயம் முதலாவது மாற்றப்படுகிறது, நம்முடைய மனம் புதிதாகிறது, நாம் மறுரூபம் ஆக்கப்பட்டவர்களாய் தேவ சன்னிதானத்திலே நிற்க தகுதி உள்ளவர்களாய் நாம் காணப்படுகிறபடியினாலே தேவ வார்த்தையை கை கொண்டு நடக்க ஒப்புக் கொடுப்போம். அதன் நிமித்தமாக அவருடைய பிள்ளைகளாய் மாற்றப்பட்டு அவருக்கென்று எழும்பி பிரகாசிப்போம். ஆமென்.